கட்டும் கட்டு பள்ளி கட்டு சபரிமலைக்கின்று இருமுடி கட்டு பெருமுடி கட்டு சபரிமலைக்கின்று.
இருமொழி கட்டு பெருமொழி கட்டு சபரிமலைக்கின்னு கட்டுங்கட்டு பள்ளி கட்டு சபரிமலைக்கின்னு இருமொழி கட்டு பெருமொழி கட்டு சபரிமலைக்கின்னு
சாமி அஞ்சு மலை அழகா ஐயா, அஞ்சு மலை அழகா, எங்க நெஞ்சில் அழகா வந்து தங்கிடவாரும் ஐயா.
மாலை போட்டு வர வாரம் போனதையா காவி போட்டு வர காவம் பறந்ததையா இல்லையா.
போட்டு வரகாமம் காரணி
கட்டுங்கட்டு பள்ளி கட்டு சபரிமலைக்கின்னு இருமொழி கட்டு பெருமொழி கட்டு சபரிமலைக்கின்னு கட்டுங்கட்டு பள்ளி கட்டு சபரிமலைக்கின்னு இருமுடி கட்டு பெருமுடி கட்டு சபரிமலைக்கின்னு
சாமி அஞ்சு மலை அழகா ஐயா, அஞ்சு மலை அழகா, எங்க நெஞ்சில் அழகா வந்து தங்கிடவாரும் ஐயா. மாலை போட்டு வரவாரம் போனதையா, காவி போட்டு வரகாமம் பறந்ததையா, அரடி இல்லையா.
கட்டுங்கட்டு பள்ளி கட்டு சபரிமலைக்கின்னு இருமுடி கட்டு பெருமுடி கட்டு சபரிமலைக்கின்னு கட்டுங்கட்டு பள்ளி கட்டு சபரிமலைக்கின்னு இருமுடி கட்டு பெருமுடி கட்டு சபரிமலைக்கின்னு.
நோம்போடு நாம் இருந்தோம் நோயோடி போனதையா.
சரணம் பகவதி சரணம்.
வா வா
பந்தளத்தே வா வா.
சத்குருநாதனே வா வா வா.
சத்குருநாதனே வா வா வா.
சச்சிதானந்தனே வா வா வா.
சச்சிதானந்தனே வா வா.
சர்வதயாளனே வா வா வா.
சர்வதயாளனே வா வா வா.
சபரிகிரி வாசனே வா வா வா.
சபரிகிரி வாசனே வா வா வா.
என் குருநாதனே வா வா வா.
என் குருநாதனே வா வா வா.
ஏழை பங்காளனே வா வா வா.
ஏழை பங்காளனே வா வா வா.
எருமேலி சாஸ்தாவே வா வா வா.
எருமேலி சாஸ்தாவே வா வா வா.
எங்கள் குறை போக்கிடுவாய் வா வா வா.
எங்கள் குறை போக்கிடுவாய் வா வா வா.
பம்பையின் பாலனே வா வா வா.
பம்பையின் பாலகனே வா வா வா.
பந்தளத்து செல்வனே வா வா வா.
பந்தளத்து செல்வனே வா வா வா.
சத்குரு நாதனே வா வா வா.
சத்குரு நாதனே வா வா வா.
நாதனே வா வா.
சச்சிதானந்தனே வா வா வா.
சச்சிதானந்தனே வா வா வா.
சுவாமியே.
ஹரிஹர சுதனே, எத்தனையோ மலைகள் உண்டு, எங்கெங்கோ கோயில்கள் சென்றதுண்டு, ஆனால் உன்னை போல் ஒரு தெய்வத்தை உலகில் நான் கண்டதில்லையே ஐயப்பா.
சுவாமி சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
ஆசையோட பூஜை வச்சு ஐயப்ப சுவாமி
ஐயப்ப சாமி ஆதரவு யாரும் இல்ல ஐயப்ப சுவாமி. ஓம் சாமி ஐயப்பா தெய்வமே.
சுவாமியே. பதினெட்டாம் படி காவல் தெய்வம் கருப்பண்ண சுவாமியே.
ஐயப்பா.
உன் சுவாமியே.
சுவாமியே காவல் தெய்வங்க பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியே, எங்குருநாதரே. ஊருறங்கும் நேரத்திலே உணவும் தெய்வமையா, நள்ளிரவு ஊத்திருக்க என் சாமி வாரானையா. எல்லா குதிரையிலே சாமி வேகமா வரனடா, என் ரெட்ட மலை ஒண்டியப்ப துள்ளி வரனடா. ஐயா உன் தோளுக்கு ரெண்டு கிளியா, ஐயா கொஞ்சி விளையாட நான் தரவா. எங்க ஐயப்பன் பூஜைக்கு நீ கவலாக வந்திரையா. ஐயா உன் கழுத்துக்கு கனிமால பூமாலையா, ஐயா உன் கழுத்துக்கு கனிமால பூமாலையா. ஐயா நீ ஆவேசமா வந்த உனக்கு மாலை ஐயா மாலையா. ஐயா நீ ஆவா ஆங்கார தெய்வமடா, நீ ஆவேசக்காரனடா, உனக்கு கடுங்கோபம் வரல ஐயா.
ஓடி வாயா.
ஐயா நீ சக்தி உள்ளவனா, நான் கத்தி கதறுறனே உன் காதில கேட்கலையோ, நீ கருணை உள்ள தெய்வமா என் ரெட்ட மலை உன் ஏய் சர்வமங் ஏய்
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமந்தது. சொல்லு அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினது. ஐயா காளி கமல்லடங்களே எங்க ஐயாவுக்கு கண்டதுண்டு நடங்களே. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினது. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினது. கோண நல்ல கொண்ட போட்டு கொத்தமுத்து பல்லழகோ. நல்ல கொண்ட போட்டு கொத்தமுத்து பல்லழகன் கொள்ளையிட்டு ஆடியெல்லாம் வாழையா கருப்பசாமி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினது. வெள்ள நல்லா குதிரை எல்லாம் வச்சாருவா எந்த கிட்ட எல்லாம் நல்லா குதிரை எல்லாம் வச்சாருவா வேட்டையாட வாழையா தோட்ட கருப்பசாமி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமி. கச்ச நல்லா இருக்க கட்ட கரும் மேல கட்ட கச்ச நல்லா இருக்க கட்ட கரும் கச்ச மேல கட்டு கரகர ஆடியெல்லாம் வாழையா கருப்பசாமி அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமி. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமி. மலையா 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 மாமலையா உண்டே பண்ணி சிலையாக வாழையா தெய்வமான கருப்பசாமி அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமி. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமி. கருத்தமுத்து என்ன போல வடிவால என் கருப்பசாமி. கருத்தமுத்து எல்லா வடிவால சாமி தலையில் வாழையா கருப்பசாமி அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமி. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசாமி. வெள்ள நல்ல எந்துகிட்டே வெள்ளா நல்லா குதிரையில உச்சருவா எந்துகிட்டே வராயா வராயா கருப்பசாமி அங்க இடி முழங்குது.
கருப்பசாமி தங்க கலசாமி
அங்க இடி முழங்குது. கருப்பசாமி தங்க கலசாமி. மலையா மலையழகா மாமதுர மலையா மலையழகா மாமதுர தெய்வமான கருப்பசாமி அங்க இடி முழங்குது.
கருப்பசாமி தங்க கலசாமி
அங்க இடி முழங்குது. கருப்பசாமி தங்க கலசாமி. கருப்ப வரான் கருப்ப வரான் எங்க கருப்பசாமி?
கருப்பவரான் கருப்பவரான் எங்க கருப்பசாமி?
கார்மேகம் போல வரா எங்க கருப்பசாமி?
கார்மேகம் போல வரான் எங்க கருப்பசாமி?
முன் கொண்ட கார வரா எங்க கருப்பசாமி?
முன் கொண்டை காவல்காரன் எங்க கருப்பசாமி?
முன் கோப கார வரா எங்க கருப்பசாமி?
முன் கோவ காவல்காரன் எங்க கருப்பசாமி?
அதோ வர்றா இதோ வர்றா எங்க கருப்பசாமி?
அந்த வாரா இந்த வாரா எங்க கருப்பசாமி?
அதோ வர்றா இதோ வர்றா எங்க கருப்பசாமி?
அந்த வாரா இந்த வாரா எங்க கருப்பசாமி?
கருக வேட்டை ஆடி வரா எங்க கருப்பசாமி?
கருக வேட்டையாடி வரா எங்க கருப்பசாமி?
கருப்ப வந்தார் கருப்ப வந்தார் எங்க கருப்பசாமி?
கருப்ப வந்தா கருப்ப வந்தா எங்க கருப்பசாமி?
கார்மேகம் போல வர்றார் எங்க கருப்பசாமி?
கார்மேகம் போல வரா எங்க கருப்பசாமி?
சுவாமி
ஆஞ்சநேயர் பாடலாமா?
உன் சுவாமி
ஆஞ்சநேயர் படிவிட்டு முடிச்சா
படி கொஞ்சம் முடிஞ்சு சரணம் முடிஞ்சு கடைசி அஞ்சு பாட்டு. கடைசி தான்
சத்தியமான தெய்வமே சுவாமியே.
சரணம் ஐயா.
சரணமையப்பா,
சரி சரி சரி.
சரணமையப்பா. படிக்கட்டு வைக்க முடியான்ட்டு சரணமையப்பா கேட்டேன்னா
சரணம் ஐயா. ஓகே ஓகே.
உன் சுவாமி சரணகோச பிரியரே சபரிகிரி வாசரே. உன் இல்ல இல்ல வரப்ப
சரணம் சொல்லிட்டே சுவாமியே.
சுவாமியே சரணமையப்பா.
ஏய் சரணமையப்பா.
சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமி கன்னிமுலகனது பகவானே, ஐயப்பா தெய்வமே, எங்குரு நாதரே.
காவலனே.
என் இஷ்ட
ஐயப்பா.
சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் அச்சன்கோவில் அரசே,
ஐயப்பா.
சரணமையப்பா.
ஓம் அகந்தை அழிப்பவனே, ஓம் அகில நாயகனே, ஓம் அக்கிரமம் தவிர்த்திடுவாய், ஓம் அதிர்வேட்டு பிரியனே, ஓம் அதிசய பிறவியே, ஓம் அச்சம் அச்சன்கோவில் அரசே, ஓம் அகந்தை அழிப்பவனே, ஓம் அகில நாயகனே, ஓம் அக்கிரமம் தவிர்த்திடுவாய், ஓம் அதிர்வேட்டு பிரியனே, ஓம் உத்தமனே சத்தியனே, ஓம் உத்திரத்தில் உதித்தோனே, ஓம் ஊரல் குடி தீர்த்தமே, ஓம் உலகாலும் காவலனே, ஓம் பொன்னம்பல ஜோதியே, ஓம் மஞ்சமாதா திருவருளே, ஓம் மமதை அடக்கியவா, ஓம் விஞ்ஞான ஜோதியே, ஓம் மோகினி சுதனே, ஓம் பாபரின் தோழனே, ஓம் வேட உரு கொண்டவனே, ஓம் சத்தியமான பொண்ணு வரட்டாம் படிகளே, ஓம் சத்தியமான பொண்ணு வரட்டாம் படிக்கு அதிபரே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, சுவாமியே.
அப்பா. சரணமையப்பா. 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 சரணமையப்போ.
சுவாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா. ஸ்ரீ தர்மசாஸ்தா பாய்மா, சரபதேவா பாய்மா, மணிகண்ட தேவா பாய்மா, எங்கள் மாமலை வாசா பாய்மா, எங்கள் மாமலை வாசா பாய்மா, எங்கள் மாமலை வாசா பாய்மா.